ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூ கட்ட தெரியாதவங்க கூட எப்படி ஈஸியாக பூ கட்டலான்னு பார்க்க போகிறோம். இதை பாருங்கள், ஜாதி மல்லி பூ இருக்குது, நூல் இருக்குது. எந்த நூலில் வேணாலும் கட்டலாம், சரிங்களா? இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் நீட்டாக வச்சுக்கோங்க, இன்னொரு பக்கம் ஷார்ட்டாக வச்சுக்கோங்க. இப்படி காலில் வச்சுட்டு ஒரு முடிச்சு போட்டுட்டா அவ்வளோதான். இந்த பக்கம் நீட்டாக இருக்கணும். இந்த மாதிரி வச்சு வச்சுட்டு இந்த கையில் பிடிச்சிட்டு இந்த நூலை வந்து இப்படி சுற்றி இப்படி இழுக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ரெண்டு ரெண்டாக பூ எடுத்துகிட்டு இதை பாருங்கள், இந்த ரெண்டு நூலோட கேப்பில் இப்படி வச்சுட்டு இப்படி இந்த கையில் பிடிச்சிட்டு இந்த நூலை இப்படி சுற்றி இப்படி இழுக்க வேண்டியது தான். ஈஸியாக இது வந்து பூ யாருக்கும் கட்ட தெரியலன்னு கூட சொல்ல வேண்டாம், அவங்க கூட இந்த மாதிரி ஈஸியாக கட்டிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நெருக்கமாக அழகாக வருது பாருங்கள். இப்படியே கட்டிகிட்டே போக வேண்டியது. அந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இன்னும் பூத்தா அப்படியே செம்ம அழகாக இருக்கும், பூவு அழகாக நெருக்கமாக இருக்கும், சரிங்களா? வந்து இது ஈஸியாக கட்டலாம். இதே மெத்தடில் நம்ம இப்போ காலில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கட்டி முடிச்சிட்டேன். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த பூ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நெருக்கமாக இதுவாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பாருங்கள், இந்த பின்னாடி பேக் சைடு எப்படி இருக்குது பாருங்கள். பேக் சைடு அப்படியே தச்சா மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
எங்க பேக் சைடு காட்டுங்க.
இது ஈஸியாக இதே போல் தான் கட்டிடணும். கட்டிட்டு இதை பாருங்கள், லாஸ்ட்டாக எடுக்கிறப்ப ரெண்டு முடிச்சு போட்டுட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். எடுத்துட்டு கட்டு கட் பண்ணிட வேண்டியதுதான் நூலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், லைக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.